Thirty days thirty healthy breakfast சீரியஸில் இன்றைக்கி டே தேர்ட்டின் ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டியான தயிர் உப்புமா தாங்க பார்க்க போகிறோம். வெறும் பத்து நிமிஷத்தில் இந்த ரெசிபியை செஞ்சிடலாம். இதை செய்யறதுக்கு தேவையான தயிர் மிக்ஸ் வந்து ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு புளிப்பு இல்லாத கெட்டி தயிர் அரை கப் அளவுக்கு எடுத்துகிட்டு அது கூட ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி, ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சியை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துட்டு கூடவே ரெண்டு பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை, இது எல்லாமே நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த தயிர் தண்ணி எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். இது இருக்கட்டும். அடுத்து தாளிக்கிறதுக்கு பேனில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கொத்து போல் கருவேப்பிலை, கால் டீஸ்பூன் பெருங்காயப்பொடி, இது எல்லாமே சேர்த்துட்டு பருப்பெல்லாம் நல்லா செவந்து கடுகெல்லாம் பொரிஞ்சு வந்துடும். அரை கப் அளவுக்கு உப்புமா ரவை சேர்த்துட்டு ஒரு மூணு நிமிஷம் போல் லோ ஃப்ளேம்லேயே வறுத்துக்கோங்க. இப்போ இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்ச அந்த தயிர் மிக்ஸ் இதோடு சேர்த்து ஸ்டவ்வை நல்லா சிம்மில் வச்சுட்டு கை விடாமல் கிண்டி விட்டுட்டு இருந்திங்கன்னா ஒரு நாலு நிமிஷத்தில் ரவை நல்லா வெந்துடும். இப்போ இது கூட வறுத்த வேர்க்கடலையை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு இறக்குனா சூப்பரான டேஸ்ட்டில் தயிர் உப்புமா ரெடிங்க. இது கூட சைட் டிஷ்ஷாக ஊறுகாய் வச்சு சாப்பிட்டா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணிட்டு சொல்லுங்கள்.